அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு. நாம் பூர்வ ஜென்மத்திலே, ஒவ்வொரு மனிதனும் பூர்வ ஜென்மத்திலே, கடந்த ஜென்மத்திலே வாழ்க்கை வாழ்ந்த சமயத்திலே நம்முடைய ஒருவருடைய முன்னோ முன்னோர்கள், அவருடைய தாய், தந்தை, பாட்டி ஆகிய தாத்தா ஆகிய முன்னோர்கள், மூத்தவர்கள், முன்னோர்கள் மேற்கொண்ட கர்ம வினைகளால் நல்ல கர்மமோ தீய கர்மமோ, அவர்கள் மேற்கொண்டது நல்ல வினையோ அல்லது தீய வினையோ எதுவாக இருந்தாலும் ஒருவருடைய முன் ஜென்மத்திலே அவருடைய முன்னோர்கள், மூத்தவர்கள் மேற்கொண்ட கர்ம வினைகளின் காரணமாக, அதன் காரணமாகத்தான் அதனுடைய விளைவுகளை நிறைவேற்ற வேண்டும், அனுபவிக்க வேண்டும், பெற வேண்டும் என்பதற்காகவே முன்னோர்கள் மேற்கொண்ட அந்த கர்ம வினைகளின் காரணமாகவே இந்த ஜென்மத்திலே அவர் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்திலே பிறவி எடுத்திருக்கின்றார். அவ்வாறு முன்னோர்களது கர்ம வினையின் காரணமாக இந்த ஜென்மத்திலே அவர்கள் பிறவி எடுக்கின்ற அந்த நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம் என்று அழைக்கப்படுகின்றது. அவ்வாறு கர்ம நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் வாழ்க்கையிலே எவ்வளவுதான் போராடினாலும், எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் வெற்றி என்பது அவர்களுக்கு குறைந்த அளவு மட்டுமே கிடைக்கும். அவர்கள் மேற்கொண்ட முயற்சிக்கு ஏற்றபடி, அவர்கள் முனைப்பு எடுத்த, அவர்கள் எதிர்பார்க்கின்ற அளவிற்கான வெற்றி அவர்களுக்கு கிடைக்காது. வெற்றி என்பது அவர்களுக்கு குறைந்த அளவு மட்டுமே கிடைக்கும். ஏனென்றால் அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சியை, அதிலே கிடைக்கக்கூடிய வெற்றியை அந்த கர்ம வினைகள் தாமதப்படுத்தும். அந்த நட்சத்திரங்களிலே, அந்த கர்ம நட்சத்திரங்களிலே பிறந்தவர்கள் அவர்கள் மேற்கொண்ட முயற்சிகளில், அந்த முயற்சிகளுக்காக கிடைக்க வேண்டிய முடிவுகளிலே, விளைவுகளிலே, வெற்றியே, லாபத்திலே, அவற்றை லாபத்தையும் வெற்றியையும் இந்த கர்ம வினைகள் தாமதப்படுத்தும் என்பது ஜோதிட ரகசியமாகும்.
அவ்வாறு அந்த நம்முடைய ஒருவருடைய வெற்றியை தாமதப்படுத்துகின்ற அல்லது அதை நிறுத்தி வைக்கின்ற கர்ம வினைகளை கொடுக்கக்கூடிய அந்த நட்சத்திரங்களாவன மேஷ ராசியிலே அஸ்வினி நட்சத்திரம். மேஷராசியிலே உள்ள அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் இந்த கர்ம நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஆவார்கள். ரிஷப ராசியிலே மிருகசீரிஷம் நட்சத்திரம். ரிஷபராசியிலே மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மட்டுமே இருக்கின்றது. அவ்வாறு ரிஷபராசியிலே மிருகசீரிஷ நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் கர்ம நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஆவார்கள். மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு அந்த மிதுன ராசியிலே இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம், அந்த திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் கர்ம நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஆவார்கள். கடக ராசியிலே ஆயில்யம் நட்சத்திரம், புத பகவானுடைய ஆயில்யம் நட்சத்திரம். மேசராசியிலே கேது பகவானுக்குரிய அஸ்வினி நட்சத்திரம். ரிஷபராசியிலே செவ்வாய் பகவானுக்கு உரிய மிருக சீரிஷ நட்சத்திரம். மிதுன ராசியிலே ராகு பகவானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரம். கடகராசியிலே புத பகவானுக்குரிய ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கர்ம நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆவார்கள். சிம்ம ராசியிலே சுக்கிரனுக்கு சொந்தமான பூரம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் கர்ம நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆவார்கள். கன்னி ராசியிலே சந்திரனுக்கு சொந்தமான ஹஸ்தம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் கர்ம நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆவார்கள். துலாம் ராசியிலே செவ்வாய் பகவானுக்கு சொந்தமான சித்திரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் கர்ம நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஆவார்கள். விருச்சிக ராசியிலே சனி பகவானுக்கு சொந்தமான அனுஷம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் கர்ம நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஆவார்கள். தனுசு ராசியில் மட்டும் அந்த தனுசு ராசியிலே உள்ள மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் மற்றும் உத்திராட நட்சத்திரம் ஆகிய இந்த மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள், இந்த மூன்று நட்சத்திரங்களுமே கர்ம நட்சத்திரங்களாகும். தனுசு ராசியிலே மூலம், பூராடம், உத்திராடம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களுமே கர்ம நட்சத்திரங்களாகும்.
மூலம் கேது பகவானுக்குரியது, பூராடம் சுக்கிர பகவானுக்குரியது, உத்திராடம் சூரிய பகவானுக்கு உரியது. தனுசு ராசியிலே உள்ள அந்த மூன்று நட்சத்திரங்களுமே கர்ம நட்சத்திரங்களாகும். மகர ராசியிலே மகர ராசியிலே செவ்வாய் பகவானுக்குரிய அவிட்டம் நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரத்தினுடைய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மட்டும் மகர ராசியிலே இருக்கின்றது. அந்த மகர ராசியிலே உள்ள அவிட்டம் நட்சத்திரம் கர்ம நட்சத்திரமாகும். அதுபோல கும்ப ராசியிலே பூரட்டா நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் ஆகிய பாதங்கள் இருக்கின்றன. கும்பராசியிலே பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் கர்ம நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆவார்கள். அதுபோல மீன ராசியிலே சனி பகவானுக்கு சொந்தமான உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் கர்ம நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஆவார்கள். ஆகவே பதினான்கு நட்சத்திரங்கள் அஸ்வினி, மிருகசீரிஷம், திருவாதிரை, ஆயில்யம், பூரம், அஸ்தம், சித்திரை, அனுஷம், மூலம், பூராடம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி ஆகிய பதினான்கு நட்சத்திரங்கள் கர்ம நட்சத்திரங்களாகும். இந்த பதினான்கு கர்ம நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முன் ஜென்மத்திலே முன்னோர்களது கர்ம வினைகளின் காரணமாக இந்த ஜென்மத்திலே அந்த வினைகளின் பயனை அனுபவிப்பதற்காக பிறந்தவர்கள் ஆவார்கள். அவர்கள் வாழ்க்கையிலே எவ்வளவுதான் போராடினாலும் அவர்களுடைய வெற்றி குறைந்த அளவு மட்டுமே கிடைக்கும், முழுமையாக கிடைக்காது, அறவே கிடைக்காது என்று சொல்வதற்கில்லை. அவர்களுடைய மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளிலே வெற்றி என்பது குறைந்த அளவு மட்டுமே கிடைக்கும். அவருடைய முயற்சியை, அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய வெற்றியை அவருடைய கர்ம வினை தாமதப்படுத்தும். அப்படிப்பட்ட நட்சத்திரங்கள் இந்த பதினான்கு கர்ம நட்சத்திரங்களாகும். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்கிர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.